அபூஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விவகாரம். இப்போதுதான் சமாதான உடன்படிக்கை பத்திரத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள். தற்செயலாக குறைஷி பிரதிநிதி சுஹைலின் மகனார் அபூஜந்தல் அவர்கள் மக்கா நகரிலிருந்து எப்படியோ தப்பியோடி அந்த இடத்திற்கு வந்துவிட்டார்கள். விலங்குகளை அணிந்து கொண்டு முஸ்லிம்களின் முன்னால் வந்து விழுந்து விட்டார்கள். அனைவருக்கும் தன் பரிதாப நிலையை எடுத்துரைத்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட குற்றத்திற்கு தண்டனையாக அவர்களுக்கு எப்படிப்பட்ட கொடுமைகள் இழைக்கப்பட்டு வந்தன என்று எடுத்து கூறினார்கள். அபூஜந்தல் அண்ணலாரிடம், நாயகமே, என்னை இறை மறுப்பாளர்களிடமிருந்து விடுவித்து தங்களுடன் அழைத்துச் சென்று விடுங்கள் என்று வேண்டினார்கள். இதனை கண்ட சுஹைல் சமாதான ஒப்பந்தத்தை நிறைவேற்றிட இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். ஒப்பந்தத்தின்படி தாங்கள் அபூஜந்தலை தங்களுடன் அழைத்துச் செல்ல முடியாது என்று கூறினார். இது மிகச் சிக்கலான ஒரு நேரமாக இருந்தது. ஒரு புறம் உடன்படிக்கையை மதித்து நடக்க வேண்டியிருந்தது. மற்றொரு புறம் நிரபராதியான ஒரு முஸ்லிமின் மீது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக கொடுமை இழைக்கப்படும் பிரச்சனை முன் நின்றது. மேலும் அவர், என் முஸ்லிம் சகோதரர்களே, நீங்கள் என்னை இறை மறுப்பாளர்களின் கரத்தில் ஒப்படைக்க விரும்புகிறீர்களா என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறார். முஸ்லிம்கள் அனைவரும் இந்த பரிதாப நிலையை கண்டு கொதித்தெழுந்தார்கள். Umer அவர்கள், தாங்கள் உண்மையான இறை தூதராய் இருப்பின் நாங்கள் இந்த இழிவை ஏன் சகித்துக் கொள்ள வேண்டும் என்று கூட கேட்டுவிட்டார்கள். ஆனால் அண்ணலார், நான் இறைவனின் திருத்தூதரேயாவேன், அவனது கட்டளைக்கு நான் மாறு செய்ய முடியாது, இறைவன் எனக்கு உதவி புரிவான் என்று கூறினார்கள். ஆக சமாதான உடன்படிக்கை எழுதி முடிக்கப்பட்டது. அபூஜந்தல் உடன்படிக்கையின் விதிமுறைப்படி திரும்பிச் செல்ல நேரிட்டது. இஸ்லாத்தின் தொண்டர்கள் இறை தூதருக்கு கீழ்ப்படிவதற்கான கடும் சோதனை ஒன்றில் வெற்றி பெற்றார்கள். ஒரு புறம் வெளிப்படையில் இஸ்லாம் இழிவுபடுத்தப்பட்டிருந்தது, அபூஜந்தலின் பரிதாப நிலை இருந்தது. மற்றொரு புறம் இறை தூதருக்கு எந்த கேள்வியும் மறுப்புமின்றி கீழ்ப்படியும் பண்பும் இருந்தது. அன்னலார் அபூஜந்தலிடம் கூறினார்கள், அபூஜந்தலே, நீர் பொறுமையை கடைப்பிடியும். இறைவன் உங்களுக்கும் மற்ற நிரபராதிகளுக்கும் உங்களைப் போல் கொடுமைக்குள்ளானவர்களுக்கும் ஒரு வழியை காட்டுவான். இப்போது சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது. இனி நாம் அவர்களிடம் ஒப்பந்தத்தை முறிக்கவோ அதற்கு எதிராக செயல்படவோ முடியாது என்று கூறினார்கள். அபூஜந்தல் அவர்கள் எப்படி அங்கு வந்தார்களோ அப்படியே விலங்குகளை அணிந்த வண்ணம் திரும்பிச் சென்று விட்டார்கள். இப்பொழுது முஸ்லிம்கள் தங்கள் தங்கள் கூடாரத்தை கலைத்துவிட்டு மதீனாவை நோக்கி பயணப்பட ஆரம்பித்தார்கள். Umer அவர்களோ மிகவும் கவலையுடையவராக இருந்தார்கள். இந்த ஒப்பந்தத்தில் குறைஷிகளின் கை ஓங்கிவிட்டதே என்று வேதனைப்பட்டார்கள். இந்த நிலையில் சூரா அல் ஃபதஹின் வசனங்களை இறைத்தூதர் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. நபியே, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்துள்ளோம். உமக்காக உம்முடைய முந்தைய தவறுகளையும் பிந்தையவற்றையும் அல்லாஹ் மன்னித்து உமக்காக தனது அருட்கொடையையும் பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும், மேலும் அல்லாஹ் ஒரு வலிமை மிக்க உதவியாக உமக்கு உதவி செய்வதற்காகவும் தெளிவான இவ்வெற்றியை அவன் அளித்தான். திருக்குர்ஆன் அத்தியாய 48 வசனங்கள் 1 தொடக்கம் 3 வரை. Umer அவர்களை அழைத்த இறை தூதர் அவர்கள், உமரே, இந்த ஒப்பந்தம் ஒரு தெளிவான வெற்றி என்று இறைவனே தன்னுடைய வசனங்கள் மூலம் தெளிவுபடுத்தி விட்டான். இந்த ஒப்பந்தம் நமக்கு வெற்றியே ஒழிய தோல்வியல்ல என்றார்கள். இதனை கேட்ட Umer அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். நடந்து முடிந்த ஹுதைபியா பற்றி கணக்கீடு செய்வதில் அபுபக்கர் அவர்களது நிலை Umer அவர்களை விட மாறுபட்டதாக இருந்தது. அதாவது ஹுதைபியா உடன்படிக்கையை போன்றதொரு மிகப்பெரிய வெற்றி இஸ்லாத்தில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அதன் பின் விளைவுகள் அமைந்திருந்தன. மனிதர்கள் எப்பொழுதும் அவசரக்காரர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இறைவன் எல்லாவற்றிற்கும் தகுந்த நேரத்தையும் காலத்தையும் நிர்ணயித்தே வைத்திருக்கின்றான். உடன்படிக்கைக்கு முன்பதாக முஸ்லிம்களுக்கும் இன்னும் ஏனைய மனிதர்களுக்கும் இடையே ஒரு தடைச்சுவர் இருந்து வந்தது. ஒருவர் மற்றவருடன் பேச மாட்டார்கள். எப்பொழுதெல்லாம் இரு குழுக்களும் சந்தித்துக் கொண்டார்களோ உடனே சண்டையும் அவர்களுக்குள் ஆரம்பமாகிவிடும் என்ற நிலை நிலவி வந்தது. உடன்படிக்கைக்கு பின்பு முன்பு நிலவி வந்த பகை உணர்வு மறைந்து இரு குழுக்களுக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. நடுநிலையோடு இஸ்லாத்தினை பார்த்த மக்கள் உடனடியாக இஸ்லாத்தின் பால் கவரப்பட்டார்கள். உடன்படிக்கைக்கு பின்னராக 22 மாத கால அவகாசத்தில் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மக்கள் இஸ்லாத்திற்குள் பிரவேசிக்க ஆரம்பித்தார்கள். இன்னும் இஸ்லாத்தின் கொள்கைகள் அரேபியாவையும் தாண்டி எல்லா பகுதிகளிலும் பரவ ஆரம்பித்தது.